ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்வில் இன்று நாம் காரன்கோ நிவாரன் கரோ என்ற ஸ்லோகனை பற்றி பார்ப்போமா? ஏன்னா நாம் காரணம் சொல்லியே பழகிட்டோம். எதையும் நம்ம செய்யாமல் இருக்கணும்னா பல காரணங்களை கண்டுபிடிப்போம். அது உண்மையான காரணமாகவே இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. சில நேரம் நாம் செய்ய வேண்டியதை ஒத்தி போடணும்னு வச்சிங்க, தள்ளி வைக்கணும்னு வச்சிங்க, அப்போயும் நம்ம காரணம் சொல்லுவோம். அதனால்தான் பாபா சொல்கிறாங்க, காரணம் சொல்பவர்கள் காரியம் செய்வதில்லை, காரியம் செய்பவர்கள் ஒருபொழுதும் காரணம் சொல்வது இல்லை. ஆக நாம் முதல்ல ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ண தெரியணும். நம்மளுடைய பலம் என்ன, நம்மளுடைய பலவீனம் என்ன, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, நமக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய சவால்கள் அல்லது த்ரெட்ஸ் என்ன, எல்லையும் நாம் பார்க்கணும். எப்போ நாம் நம்ம இதை பார்க்க தெரியாமல் இருக்கின்றோமோ அப்போ நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் தான் நாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். மோஸ்ட்லி காரணம் சொல்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோக்கஸ் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ராப்ளத்தில் தான் இருக்கும். அவங்களுடைய ஃபோக்கஸ் ஒரு பொழுதும் சொல்யூஷனில் இருக்காது. அதிகமாக சிந்தனை செய்பவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அவர்களுடைய சிந்தனை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அவ்வளோவுக்கு அவ்வளவு பிரச்சனை பூதகரமாக ஆகிட்டே இருக்கும். ஆனால் யார் ஒருவர் சொல்யூஷனில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அவங்க பிரச்சனைகளை பெருசுப்படுத்த மாட்டாங்க. அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ்ஸ் திங்க் பண்ணுவாங்க. If at all, if at all அப்படின்னு சொல்லிட்டு பல விதமாக அவங்க அதுக்கு சொல்யூஷனை கண்டும் பிடிச்சிருவாங்க. ஏன்னா எப்படி காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காதோ அதே மாதிரி தீர்வு இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவும் இறைவனே நம்மளுடைய துணை காரணமாக இருக்கும் பொழுது, அவருடைய டைரக்ஷன் படி நாம் நடக்கும்போது, அவருடைய கம்பெனியில் நாம் இருக்கும்பொழுது, ஏன்னா அவர் திருக்கால தர்ஷியாக இருக்கின்றார், திரிநேத்திரியாக இருக்கின்றார், அனைத்தும் அறிந்தவராகவும் இருக்கின்றார், நாலேஜ்ஃபுல்லாகவும் இருக்கின்றார். அதனால தான் நாம் நம்மளுடைய இந்த பிராமண வாழ்க்கையில் நம்மளுடைய பயணமானது இனிமையானதாக, என்டர்டெயின்மெண்ட்டாக என்ஜாய் பண்ணக்கூடிய இருக்கிறதுக்கான மெயின் காரணமே இதுதான். ஏன்னா அவருடைய கம்பெனியில் நாம் அதை என்ஜாய் என்பதை நாம் செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் யார் ஒருவர் அதிகமாக காரணம் சொல்கிறாங்களோ, எப்படி அவங்க ப்ராப்ளத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தங்களுடைய லிமிட்டேஷன்ஸ் அதுலேயும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது ரிசோர்ஸஸாகவும் கூட இருக்கலாம், அல்லது ஈவன் தங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸாக கூட இருக்கலாம்.
அதை அவங்க பெரிதிப்படுத்தி யோசிக்கின்றார்கள். அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் the times பார்த்திங்கன்னா தங்களுடைய ஃபெயிலியர்ஸ் அல்லது பாஸ்ட்டை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு சாக்கும் சொல்லுவாங்க, என்னுடைய அனுபவம் அப்படிப்பட்டது என்று. ஆக பழைய அனுபவங்கள், பழைய திங்கிங், பழைய எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே நமக்கு இப்போ பயன்பட போவதில்லை. அதே மாதிரி நாம் பிறருடைய உதவி கிடைக்கிறதில்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் பண்ணுறதும் சரி, அல்லது பிறரை ப்ளேம் பண்ணுறதும் அவங்களுடைய நேச்சராக இருக்கின்றது. ஆக இப்படிப்பட்ட எதிர்மறையான நேச்சர்லேருந்து நாம் வெளியில் வர்றதுக்காக தான் பாபா இந்த ஸ்லோகனை தாரணை செய்ய சொல்லியிருக்கின்றார். காரணன் கோ நிவாரன் கரோ, காரணம் சொல்லாதீர்கள். ஏன்னா காரியம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான காரணங்களை கண்டுபிடிப்பவர்களாக இருக்க வேண்டுமே தவிர ஒன்றை செய்யாமல் இருப்பதற்கான அல்லது ஒத்தி போடுவதற்கான அல்லது நாம் அதிலிருந்து விலகி கொள்வதற்கான காரணங்கள் கூறுவதில் எந்த ஒரு பயனும் இல்லை இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில். நல்லது. ஓம் சாந்தி.